அட இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதன்ன பாத்து இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குது பாத்து மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலுசு மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலு வைக்காத வட்காதையாசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்ன சொல்லி என்ன பண்ணிறிய நைசே வட்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நைசே ஏ சொ நீ தான் ஏ சொத்து சொக